ஒரு உடம்பை விட்டு உயிர் நீங்கிருச்சுன்னா அதுக்கு பற்று என்பது கிடையாது. அதனால்தான் நம்மளுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா யாராவது இறந்து போயிட்டா அந்த வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைப்பாங்க. உடம்பை கொண்டு போய் சுடுகாட்டில் எரித்தோ புதைத்தோ வந்ததுக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வைப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த விளக்கு எதற்காக என்று சொன்னால் அந்த உயிர்க்கு ஒரு பற்றுக்கோடு வேணும் என்பதற்காக இறைவனை ஒளியாக ஒளி வடிவமாக ஏற்றி வைக்கிறோம். அந்த ஒளியை பற்றுக்கோடாக கொண்டு அந்த உயிர் அங்கே பற்றி நிற்கும். அதனால்தான் எல்லாரும் சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்து விளக்கை பார்த்து கும்பிடுறத நம்ம ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறோம். அதன் பிறகு பக்க பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு திருநீற்று குவளை வச்சிருப்பாங்க. விளக்கை கும்பிட்டுட்டு திருநீரை எல்லாரும் எடுத்து பூசிக்கொள்வோம். அந்த திருநீற்றுக்கான தத்துவம் என்னவென்று சொன்னால், முடியாண்ட மன்னராக இருந்தாலும் முடிவில் பிடி சாம்பல் ஆவர் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் அந்த திருநீற்றை வைத்திருக்கிறாங்க. எனவே நாம் அந்த ஒளியை கும்பிட்டு திருநீற்றை பூசிக்கொள்ளுகின்ற பொழுது நமக்கும் ஒரு நாள் இப்படி உண்டு என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி தான். நாம பிறக்கின்ற பொழுதே பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பதை அறிவோம் என்று நமக்கு அருளி இருக்கிறாங்க. நம்ம சாமி எப்படி நம்மளை வந்து உலகத்துல படைக்கும் பொழுதே இறப்பினுடைய தேதியும் பதிவிட்டு தான் நமக்கெல்லாம் அனுப்புகிறார். உலகத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கினோம்னா அந்த பொருளை அச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அச்சிட்டு இருக்கிறாங்கன்னா இரண்டு தேதிகள். ஒன்று இந்த பொருள் உருவாக்கப்பட்ட தேதி, இந்த பொருளுக்கான முடிவு காலம் என்று எக்ஸ்பிரி டேட் என்று அதில் எழுதியிருப்பது போல இறைவனும் நமக்கு ஒரு தேதியை குறிப்பிட்டு தான் அனுப்பியிருக்கிறாரு. என்ன அந்த தேதி அவனுடைய மறைப்பு ஆற்றலால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். எனவே யாருக்கு எங்க எப்பொழுது என்பது மட்டும்தான் நமக்கு தெரியவில்லையே தவிர மரணம் என்பது எல்லாருக்கும் நிச்சயமான ஒன்று. அறவழியில் இறை வழிபாட்டு நெறியிலே ஒழுக்கமாக வாழ்ந்தவர்கள் மரணத்தை மனநிறைவோடு எதிர்கொள்கிறார்கள். ஏனையோர்கள் அஞ்சித்தான், துன்பப்பட்டுத்தான், வேதனைப்பட்டுதான் இறக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். சிவனடியாராக இருந்து இறந்து போனால் கைலாயத்திலே இருந்து பூதகணங்கள் வந்து நம்மை அழைத்து செல்லும். உலகியல் பொருள்கள் பால் ஆசைப்பட்டு இறந்து போனால் பூதகணங்களுக்கு பதிலாக நரக உலகத்திலிருந்து நரகர்கள் வந்து நம்மை அழைத்து செல்வார்கள் என்று போற்றி பகடை முதலான நூல்களில் நமக்கு அனு உணர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே வினை தீர்ந்து போனால் திணையளவும் உடம்பில் உயிர் தங்காது என்று அருளியிருக்கிறாங்க. வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் என்று அருளியிருக்கிறாங்க. ஒரு வாகனத்துல போறோம், எரிபொருள் தீர்ந்து போச்சுன்னா அந்த வண்டி அங்கேயே நின்றுது.
இல்லை கொஞ்ச தூரம் போனா ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிருந்தா பெட்ரோல் பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னா வண்டி போகவா போகுது. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிருந்தேன்னா நண்பர் வீடு இருக்குது, அவர்கிட்ட இந்த வண்டியை நிறுத்திட்டு அவர் வண்டியை வாங்கிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நம்ம பலவாறும் நினைப்புல இருந்தாலும் கூட, ஆனால் அந்த வண்டி என்பது எரிபொருள் தீர்ந்து போன இடத்திலேயே நின்று விடுவதை போலத்தான் நமக்கும் வினை நீங்கிவிட்டால், நம்ம பல பேர் உலகத்துல சொல்றது உண்டு, ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி பார்த்துருந்தா பரவாயில்லம்பாங்க, கல்யாணம் ஆன பிறகு இறந்து போனா ஒரு பிள்ளை குட்டியாவது கண்ணுல பார்த்துட்டு போயிருக்கலாம்பாங்க, கருவுற்று இருந்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணுல பார்க்காம போயிட்டாரம்பாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த குழந்தைங்களாம் நல்லா படிச்சு ஆளாகிறத பார்க்காம போயிட்டேன். எப்படி பார்த்தாலும் மரணத்தை நம்ம யாரும் ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை, அது எப்படியாவது தேதியை தள்ளி போட்டு நாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது நம்முடைய உணர்வு. ஆனாலும் கூட காலன் என்பவனுக்கு என்ன ஒரு பணி என்றால், அந்த உயிருக்குரிய காலத்தை இறைவன் விதித்த வகையில அதை எடுத்து செல்லக்கூடிய ஆற்றல் காலனுக்கு உண்டு. அதனாலதான் அவனுக்கு பேரு தருமத்தின் வழியாக தன் கடமையை செய்வன் என்பதனால தருமதேவன் என்று யமனை குறிப்பதை நம்ம பார்க்கலாம். அதுவும் இறைவனுடைய ஆணை வழிதான் நடைபெறுகிறது என்பதை சித்தாந்த நூல்கள் வழியாக நாம் அறிகின்றோம்.